அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ லலிதா சரணம் யூடியூப் சேனல். நான் உங்க சிவசங்கர். இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, விநாயகரை வழிபட உகந்த நன்னாள். இந்த நன்னாள்ல நம்ம பார்க்க இருக்கிறது முத்கல புராணம் அப்படிங்கிற ஒரு புராணத்துல குறிப்பிட்டிருக்கிற முப்பத்தி ரெண்டு திருவடிவங்கள்ல முப்பதாவது திருவடிவமான யோக கணபதி அப்படிங்கிறவரை பத்தி தான். யோக கணபதி ஆனப்பட்டவர் சதா சர்வ காலமும் யோக நிலையில நமக்கு காட்சியளிப்பாரு. யாரு யோக கணபதியை வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு மனசு ஒருமைப்படும். அது மட்டும் இல்லாம மன அமைதி கிடைக்கும். அவங்களுக்கு யோக சக்திகளும் பிரபஞ்ச சக்திகளும் பேராற்றலும் பேரின்பமும் கிடைக்கும். இப்ப நம்ம யோக கணபதியினுடைய தியான ஸ்லோகத்தையும் அர்த்தத்தையும் ஸ்கிரீன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மந்திரம்: யோகாரூடோ யோக பட்டாபிராமோ பால அக்ய ஆப சந்திர நீலாம் சுகாட்ய பாச இக்ஷு அக்ஷ யோக தண்டம் ததானோ பாயா நித்யம் யோக விக்னேஸ்வரோன்ன. இப்ப நம்ம ஸ்லோகத்துடைய பொருளை தெரிஞ்சுக்கலாம். யோகாரூடோ சதா சர்வ காலமும் யோகாசன நிலையில யோக நிலையில காட்சி தருபவர். யோக பட்டாபிராமோ, ஐயப்பன் எப்படி யோக பட்டத்தை சூடியிருப்பாரோ அதே போல யோக பட்டத்தை சூடியவர். பால அர்க்ய ஆப, ஆப அப்படின்னா தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கடலிருந்து உதிக்கிற செந்நிற சூரியனை போல சிகப்பு நிறமானவர் யோக கணபதி. சந்திர நீலாம் சுகாட்டிய, அதாவது சந்திரன் எப்படி நீல நிறத்துல இருக்குமோ அதே போல நீல நிற ஆடையை அணிந்தவர். ததானோ, அவருடைய திருக்கரங்கள்ல எதெல்லாம் ஏந்தி இருக்காரு அப்படின்னா பாச, பாச ஆயுதம். இது கட்டி போடுற ஆயுதம், நம்மள தப்பு செய்ய விடாம கட்டி போடும். இக்ஷு, இக்ஷு அப்படின்னா சமஸ்கிருதத்துல கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கரும்பானது எப்படி ஒரு கணு வச்சா வளருமோ அதே போல நம்ம மனசுல இருக்கிற ஆசைகள் வளர்ந்துக்கிட்டே போகும் அப்படிங்கிறத காமிக்குது. அதை வச்சு ஆசையை நீக்கிறதே யோகம் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்லியிருக்காங்க. அக்ஷ, அக்ஷ அப்படின்னா ருத்ராட்ச மாலை. இது தவத்தை குறிக்கிறது. எப்படி ருத்ராட்ச மாலையில திருப்பி திருப்பியும் அந்த நூத்தி எட்டு டைம் வந்துட்டே இருக்குமோ அதே போல நம்ம மறுபடியும் மறுபடியும் தவம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. யோக தண்டம், அதாவது யோகிகள் தவம் புரியறதுக்கு யூஸ் பண்ற ஒரு கருவி.
பாயா நித்தியம் என்ன எப்போவுமே காக்கணும். பாயா அப்படின்னா காத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பாயா நித்தியம் என்னை எப்போவுமே காக்கணும். யார் அப்படின்னா யோக விக்னேஸ்வரன, யோக கணபதி ஆனப்பட்டவர், யோக விக்னேஸ்வரர் ஆனப்பட்டவர் என்ன எப்போவுமே யோக நிலை தந்து காக்கணும் அப்படின்ட்டு சொல்லி முடிச்சிருக்காங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவை பத்தி கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.